வணக்கம் மகளே. கரூர் மாவட்டம் சின்னநாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த ராக்கம்மாள் பாட்டிக்கு வயது 81. கணவர் எப்போதோ மறைந்துவிட தனது மகள்கள் இருவரும் தனது இறுதி காலத்தை இன்பமாக நகர்த்த பயன்படுவார்கள் என்று மலை போல நம்பியிருக்கிறார். ஆனால் அவர்கள் ராக்கம்மாளை கண்டுகொள்ளாமல் தனித்துவிட தனக்கு சொந்தமான இப்போவோ அப்போவோ என்று உடைந்து ஓட்டை உடைசலாக நிற்கும் கூரை வீட்டில் தட்டுமுட்டு ஜாமான்கள் சிலவற்றோடு மல்லு கட்டியபடி காலத்தை கடத்தி வந்திருக்கிறார் ராக்கம்மாள் பாட்டி. கால்காணி நிலம் இல்லை இவருக்கு. ஆனால் திருமணம் செய்து கொண்டு இங்கே வந்ததிலிருந்து தனது தேகத்தை உழைப்புக்கு கொடுத்து அந்த வருவாயை வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்து அதை கொண்டு நல்ல இடங்களில் தனது மகள்களை கட்டி கொடுத்தும் இருக்கிறார். கணவரும் தவறிவிட இனி மகள்கள்தான் உலகம் என்று மலை போல நம்பியும் இருக்கிறார். ஆனால் அந்த மகள்கள் தனது தாயை சுமையாக கருதி தனித்து விடப்பட்டும் இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் கூலி வேலைக்கு போய் அந்த வருமானத்தில் தனது பாட்டை சமாளித்து வந்திருக்கிறார். ஆனால் 2 வருடங்களாக வயோதிகம் வாட்ட வருமானத்துக்கு வழியில்லாமல் ரேஷன் அரிசியை வைத்து காலத்தை உருட்டி வந்திருக்கிறார். தனக்கு ஏற்படும் நோய்களை சமாளிக்க இதர செலவுகளுக்கு என்று அரசு தரும் OAB உதவித்தொகைக்கு பலமுறை விண்ணப்பித்தும் இருக்கிறார். ஆனால் அரசு அலுவலர்களின் இரும்பு மனதிற்குள் ராக்கம்மாளின் வறுமை நிலை ஈரம் சேர்க்கவில்லை. இந்த சூழலில்தான் கரூர் மாவட்ட கலெக்டராக அன்பழகன் சமீபத்தில் பொறுப்பேற்றும் இருக்கிறார். வந்ததிலிருந்தே பல நல்ல விஷயங்களை செய்தும் வருகிறார். அரசு அலுவலர்களிடம் இணக்கம் காட்டியும் வருகிறார். அந்த வகையில்தான் அந்த பாட்டியை பற்றிய தகவல் அந்த ஊர்க்காரர்கள் மூலம் கலெக்டரின் கவனத்துக்கு வந்திருக்கிறது. உடனே அந்த பாட்டி ஊரின் அருகிலுள்ள மூக்கனாங்குறிச்சியில் நடக்கும் மனுநீதி நாள் முகாமுக்கு போகும்போது அந்த பாட்டியை பார்த்து வர ஏற்பாடும் செய்திருக்கிறார். தனது மனைவியிடம் இந்த பாட்டிக்காக நாட்டுக்கோழி குழம்பையும் வடை பாயாசத்தோடு கூடிய சைவ சாப்பாட்டையும் ரெடி செய்ய சொல்லியிருக்கிறார். அதோடு 2 காட்டன் புடவையும் தனது சொந்த காசிலே எடுத்துக்கொண்டும் இருக்கிறார். இவ்வளவையும் எடுத்துக்கொண்டு நேராக அந்த பாட்டி வீட்டுக்கு போய் பாட்டியிடம் சாப்பிட சொல்லி இருக்கிறார். அதுக்கு ராக்கம்மாளோ வந்திருப்பது கலெக்டர் என்று தெரியாமல், யாருப்பா நீ, எனக்கு சாப்பாடு கொடுக்க நீ யார் என்று கேட்டிருக்கிறார். அதை கேட்ட கலெக்டரோ, நான் உனக்கு தூரத்து சொந்தம், இந்தா உனக்காக இதையெல்லாம் தயார் பண்ணிட்டு வந்தேன், வயிறார சாப்பிடு என்று சொல்ல அப்போதும் தயங்கியிருக்கிறார் பாட்டி. அதற்குள் அருகில் இருந்தவர்கள், உன்னை மதிச்சு சாப்பிட சமைச்சு கொண்டு வந்திருக்காரு, தட்டாம சாப்பிடு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு நான் மட்டும் இவ்வளத்தையும் சாப்பிட முடியாது, பக்கத்து வீட்டு கருப்பாயி எதிர்த்த வீட்டு மூக்காயையும் கூப்பிடு, சாப்பிட வைங்க சாப்பிட வைங்க என்று சொல்ல தனது ஏழ்மை நிலையிலும் மகள்களால் தனித்து விடப்பட்ட கொடுமையிலும் அக்கம் பக்கத்து வீட்டு பெண்களை அழைத்து சாப்பிட வைத்து அழகு பார்க்க நினைக்கும் அந்த மூதாட்டியின் தாயுள்ளம் ஒரு கணம் கலெக்டரின் கண்களில் கண்ணீரை வரவழைத்து பார்த்தது.
அவங்களுக்கு வேற தனியாக இருக்கு பாட்டி, நீங்கள் முதல்ல இதை சாப்பிடுங்க என்று கலெக்டர் சொல்ல 4 பருக்கையை அள்ளி தின்றுவிட்டு நாட்டுக்கோழி கறிதுண்டை கடித்தவர் கண் கலங்கி, நீ யாரோ தெரியலப்பா, ஆனால் இது போல கடைசியாக நல்ல சாப்பாடு சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு நினைவில கூட இல்லாமல் இருக்கு தம்பி என்று சொல்ல மறுபடியும் கலெக்டருக்கு கண் கலங்கியது. அதன் பிறகு இரவுக்கும் உனக்கு சாப்பாடு இருக்கு, அதோடு உனக்கு 2 புடவைகளும் கொண்டு வந்திருக்கேன் என்று கொடுக்க, இதெல்லாம் எனக்கு தம்பி என்று வேணாம் என மறுத்திருக்கிறார். வற்புறுத்தலில்தான் அதை கலெக்டர் அந்த பாட்டியை வாங்கவும் வைத்திருக்கிறார். நீயும் சாப்பிடுப்பா என்று பாட்டி சொன்னதோடு தானே பரிமாற சைவ சாப்பாட்டை அங்கே அமர்ந்து சாப்பிட்டார் அன்பழகன். அதன் பிறகு கூடவே வந்திருந்த அதிகாரிகளிடம் இவரிடம் கையெழுத்து வாங்கி OAB பணத்துக்காக அக்கௌண்டை ஓபன் பண்ண வைங்க, ஒரு வாரத்துல பணம் இவங்க அக்கௌண்ட்ல ஏற வேண்டும் என்று சொல்ல, அதன் பிறகுதான் வந்திருப்பது கலெக்டர் என்று தெரிய ராக்கம்மாளுக்கு நெஞ்சம் விம்மியது. தம்பி, எவ்வளோ பெரிய ஆபீசர் என் குடிசைக்கு வந்திருக்கீங்க, நானும் உங்களை மதிக்காம நடந்துக்கிட்டேனே என்று சொல்ல, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, இனி யார் கேட்டாலும் என் மகன் பேரு அன்பழகன், அவன் மாவட்ட கலெக்டரா இருக்கான்னு சொல்லுங்க என்று சொல்ல, தம்பி என்ன புண்ணியம் செஞ்சனோ தெரியல, பெத்த மகள்கள் என்ன கண்டுக்கல, இவ்வளவு பெரிய ஆபீசர் என்ன பெத்த தாயா மதிக்கிற, இது போதும் தம்பி, எனக்கு வேறு எந்த உதவியும் வேண்டாம் என்று சொல்லி கரகரவென கண்ணீர் வடித்திருக்கிறார் ராக்கம்மாள் பாட்டி. அதோடு கையோடு வாங்கி போயிருந்த புடவைகளையும் கொடுத்து, கலங்காம இரு, அடிக்கடி உன்னை வந்து பார்க்கிறேன், என்னை பார்க்கணும் போல இருந்துச்சுன்னா சொல்லிவிடு, உடனே ஓடி வருகிறேன் என்றபடி பிரியா விடை பெற்றார் மாவட்ட ஆட்சியர். இது குறித்து ராக்கம்மாள் பாட்டியிடம் கேட்டபோது, கொள்ளு விரையாட்டம் 2 பொண்ணுங்களை பெத்து ரத்தத்தை சோறாக்கி ஊட்டி வளர்த்து சீர்சனத்தையெல்லாம் கொடுத்து நல்ல இடங்கள்ல கல்யாணம் கட்டி கொடுத்தேன். ஆனா திருமணத்துக்கு பிறகு என்னை கண்டுக்கவே இல்லை. எழுந்தாலும் நான் தான், படுத்தாலும் நான் தான், இப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். OAB பணம் கேட்டு 100 தடவை அலைஞ்சிருப்பேன். எந்த ஒரு ஆஃபீஸரும் என்னை ஒரு மனுஷியா கூட மதிச்சு பதில் சொன்னதில்லை. ஆனால் ஜில்லா கலெக்டரே என்னை வந்து பார்த்து சோறு போட்டு புடவை எடுத்து கொடுத்து OAB பணத்துக்கு ஏற்பாடு செஞ்சு பத்தாததுக்கு என்ன உன்னோட மகனா நினைச்சிக்க, ஊர்லையும் அப்படியே சொல்லுன்னு சொல்லி பெத்த மகள்களால் குளிராத இந்த வயித்தை குளிர வச்சிட்டாரு. அந்த வார்த்தை போதும் தம்பி, இன்னும் 20 வருஷம் இழுத்து பிடிச்சு வாழ்ந்துடுவேன் என்றபோது அவருடைய கண்கள் பணிந்தன. இது நடந்தது 2018 ஏப்ரல் மாதம். அதைத் தொடர்ந்து ஒரு வருடம் முடிந்த நிலையில் ராக்கம்மாள் பாட்டி எப்படி இருக்கிறார் என்று பார்த்து வர ஆட்சியரான அன்பழகன் மீண்டும் அவருடைய வீட்டுக்கு புறப்பட்டார். முன்பை விட இப்போது வயோதிகம் இன்னும் அதிகம் வாட்ட முகத்தை சுருக்கி பார்த்த ராக்கம்மாள் உடனே அன்பழகனை அடையாளமும் கண்டுகொண்டார்.
வாப்பா அன்பழகா, இந்த தாயை மறக்காம வந்து பார்க்க வந்திருக்கியே என்றபடி அவரது கைகளை பிடித்து அழைத்து போய் வீட்டுக்குள் அமர வைத்து இருவரும் பரஸ்பரம் அன்பாய் நலம் விசாரித்து கொண்டனர். தனது கையோடு கொண்டு போயிருந்த 5 செட் காட்டன் புடவைகளையும் பழங்களையும் கொடுத்து வச்சுக்கோ என ஆட்சியர் வழங்க அதை வாங்க மறுத்த ராக்கம்மாள் பாட்டி, நீ எனக்கு மகனாக கிடைச்சதே போதும்யா, இந்த சீல சனத்தையெல்லாம் எனக்கு வேண்டாம் என மறுத்தார். ஆனால் வற்புறுத்தி அவரிடம் கொடுப்பதற்குள் ஆட்சியருக்கே போதும் போதும் என்று ஆகிவிட்டது. நீ எதுக்கும் கலங்காம தைரியமாயிரு, நான் உன்னை அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன், நான் உன்னோட கடைசி காலம் வரைக்கும் உனக்கு மகனாக இருப்பேன் என்றபடி ராக்கம்மாளிடம் இருந்து விடை பெற்றார் ஆட்சியரான அன்பழகன். இந்த சம்பவம் குறித்து ஆட்சியரான அன்பழகனிடம் பேசிய போது, ஒரு வருடம் ஆகியும் அவங்க என்ன மறக்கவில்லை. நான் கொடுத்த புடவைகளையும் முதல்ல வேணான்னுட்டாங்க. அவங்களுக்கு தேவை அன்பும் ஆதரவும் தாங்கிறது எனக்கு புரிஞ்சது. அது கிடைக்காம தான் அவங்க ஏங்கி கிடக்குறாங்க. நான் கடந்த வருஷம் இவங்க வீட்டுக்கு போனதுக்கு காரணமே இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவங்க பிள்ளைங்க அவங்கள அரவணைப்பாங்கன்னு நம்பி தான் போனேன். ஆனால் இன்னமும் அவங்க ராக்கம்மாளை தள்ளியே தான் வச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்காக 60 வயசு வரை பெற்றோர்கள் பணம் பணம்னு ஓடி களைச்சிடுறாங்க. அதன் பிறகு அவர்கள் விரும்புவது மகனோ அல்லது மகள்களின் ஆதரவை தான். நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா என்று அவர்கள் கேட்பதும் 2 வாக்கியங்களை தான். ஆனால் பெரும்பாலும் அப்படி யாரும் கேட்பதும் இல்லை. ஆதலால் அந்த வகையில் மகள்கள் இருந்தும் ஆதரவின்றி தவித்த ராக்கம்மாளிடம் அன்பு பாராட்ட நினைத்தேன். ஆனால் என்னால் முடிந்த சிறு உதவியை தான் என்னால் செய்ய முடிந்தது. ஆனால் இந்த சம்பவம் மூலமாக ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தங்களது தாயையும் தந்தையையும் எக்காரணம் கொண்டும் தனித்துவிடக் கூடாது என்கிற முடிவுக்கு வந்தால் சந்தோஷப்படுவேன். எல்லோருமே வயோதிக நிலையை அடைய இருப்பவர்கள்தான் என்கிற உண்மையை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டால் இதுபோல தாயை தள்ளி வைத்து பார்க்கும் நிலை வராது என்றார் அழுத்தமாக. பிள்ளைகளுக்காக காலம் முழுக்க ஓடிய உடம்பு களைச்சி கிடக்கு. பிள்ளைங்க இப்படி தனித்தீவா விட்டுட்டாங்களேன்னு அவங்க மனமும் ரணமாகி கிடக்கு. அவங்களுக்கு தேவை மனசு சந்தோஷப்படுற மாதிரியான ஒரு 4 நல்ல வார்த்தைகள் தான், ஆறுதல் சொற்கள் தான். அதை கொடுக்கத்தான் இப்போ போனேன். நான் எங்கே இருந்தாலும் அவங்க என்னுடைய கண் பார்வையிலேயே வச்சிருப்பேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிதான் இது என்று கண் கலங்கியவாறே பேட்டி கொடுத்தார். வயதான காலங்களில் பிள்ளைகளால் தனித்துவிடப்படும் வயதான ஆண்களும் பெண்களும் படும் இன்னல்களை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஆதரவாக பேச ஆள் இல்லாமல் வயோதிகத்தாலும் அவர்கள் அடையும் இன்னல்கள் அதிகம். அப்படிதான் 2 மகள்கள் இருந்தும் அவர்களின் ஆதரவு கிடைக்காமல் தனித்து விடப்பட்டு ஓட்டை உடைசல்கள் வீட்டில் வசித்து வருகிறார் ராக்கம்மாள். ஆனால் மாவட்ட கலெக்டரோ அவரது நிலைமையை உணர்ந்து வீட்டில் தனது மனைவியை சமைத்த நாட்டுக்கோழி குழம்பு, வடை பாயாசத்தோடு கூடிய சைவ உணவையும் எடுத்துக்கொண்டு போய் அந்த பாட்டிக்கு பரிமாறி சாப்பிட வைத்ததோடு தானும் அவர் அருகிலேயே அமர்ந்து சாப்பிட்டு அந்த பாட்டியின் மனதில் தேங்கி கிடந்த துக்கங்களை எல்லாம் துடைத்து எறிந்திருக்கிறார். கூடவே நான் தான் இனி உங்களுக்கு மகன், எல்லோர்கிட்டையும் என் மகன் மாவட்ட கலெக்டர்னு சொல்லுங்க, தைரியமாக சொல்லுங்க என்று கலெக்டர் அந்த பாட்டியிடம் சொல்ல கண்களில் நீர் முட்ட கலெக்டரின் பாசத்தில் திக்குமுக்காடி போயிருக்கிறார் ராக்கம்மாள் பாட்டி. கரூர் மாவட்ட கலெக்டர் அன்பழகன் தான் அந்த ஏழை பாட்டியிடம் அன்பை பொழிந்த மா மனிதர். இந்த கலெக்டரை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.